பார்த்துறீங்க?
Vidaamuyarchiங்க. என்ன மூவி நீங்க? தீபாவளி இன்னைக்கு இன்னைக்கு தாங்க.
எப்படி இருக்கு?
எக்ஸலண்ட். அவர் வந்தாலே ஸ்கிரீன்ல வந்தாலே எங்களுக்கு எக்ஸலண்ட். எப்படி நீங்க கேக்குறீங்க? அவரை பார்த்தாலே போதும், பேச வேணாம், நடிக்க வேணாம், அவரை பார்த்தாலே எங்களுக்கு தீபாவளி தான். படமும் நல்லா இருக்கு. அருமையான காதல் கதை, அதாவது கணவன் மனைவிக்குள்ள கதையை எடுத்து கொடுத்து சொல்லியிருக்காங்க. அட்டகாசமா இருக்கு.
இன்ட்ரோல் பிளாக்ல எப்படி இருக்கு?
இன்ட்ரோல் பிளாக் எல்லாமே நல்லா இருக்கு. Everything is okay. தொண்டை கட்டிச்சுன்னா பாருங்களேன்,
அந்த அளவுக்கு என்ஜாய் பண்ணீங்க?
என்ஜாய் பண்றான். மூமெண்ட் அழகா, ஸ்கிரீன் பிளே அட்டகாசம், Anirudh music excellent, everything excellent. புரியுதுங்களா? கடவுளே அஜித்தே தீபாவளி இன்னைக்கு தான் எங்களுக்கு பார்த்துருக்கோம். தொண்டை கட்டி இருக்கு. Thank you very much.
Action கிங்கோட acting எப்படி இருக்கு? அதை மட்டும்.
King already is everything king. அவர் எப்பவுமே கிங் தானேங்க. ஆக்ஷன் கிங்லாம் பக்காவா பண்ணிருக்காருங்க. அவர் ஒரு ஒரு கரெக்டா பண்ணிட்டு போயிருக்காரு. அனிருத் தான் பிஜிஎம்லாம் கேக்குறீங்களே, நீங்க கேக்குறீங்களா இல்லையா? எக்ஸலண்டா கொடுத்துருக்காங்க Anirudh, super.
Trisha ma'am எப்படி பண்ணிருக்காங்க?
Trisha ma'am super, always fine. அவங்க நல்லா தான் பண்ணியிருக்காங்க. ஹஸ்பண்ட் ஒய்ஃப் கதை தான் அது. ஒரு கணவன் மனைவிக்குள்ள பிரிதல் வந்தா அது எப்படி சால்வ் பண்ண, அவங்களோட லவ் எவ்வளவு இருக்குன்னு காட்டிருக்காங்க. நல்ல விஷயம் தான்.
கிளைமேக்ஸ்ல எப்படி இருக்கு?
எல்லாமே நல்லா இருக்குங்க. எதை பத்தி நீங்க கவலைப்பட வேண்டாம், எல்லாமே நல்லா இருக்கு. கொடுத்த காசுக்கு திருப்தியாக வந்து பார்த்து வரலாம்.
ஆரோ ஆரோ அப்படி பண்ணியிருந்தாரு.
ஆரோ அவரு நல்லா தான் பண்ணிருக்காரு.
Good good.
அவரு நெகட்டிவ் ரோல் தான், பட் நல்லா தான் பண்ணிருக்காரு.
ஃபேமிலி என்ஜாய் பண்ணீங்க?
என்ஜாய் பண்ணி தான் வந்திருக்காங்க. தொண்டை கட்டி இருக்குங்க. என்ஜாய் பண்ணி தொண்டை கட்டாம எப்படிங்க இருக்கும்? தொண்டை கட்டி இருக்கு. போய் இப்ப ட்ரீட்மெண்ட் பண்ணும்.
ரேட்டிங் எவ்வளவு தரீங்க பத்துக்கு?
ஏங்க ஹண்ட்ரடுக்கு ஹண்ட்ரட்னா ஹண்ட்ரட் தான், டென்னுக்கு டென்னா டென் தான். Because I'm Thala fan, தல வெறியன். சரிங்களா? எக்ஸலண்ட் எவ்ரி திங் நல்லா இருக்கு. Thank you much.
சூப்பரா இருக்கு, எல்லாரும் பார்க்கலாம். ஃபேமிலியில வந்து பார்க்கலாம். நல்ல கதை தான், ஸ்மூத்தா போகுது கதை, நல்லா நீட்டா இருக்கு படம்.
ஆக்டிங் எப்படி தலைவா இருக்கு?
நல்லா இருக்கு பிரதர் ஆக்டிங். அஜித்துக்கு ரெண்டரை வருஷம் கழிச்சு ஒரு நியூ மூவி தான் அது. நல்ல படம், அமைப்பு தான். பார்க்கலாம், எல்லாரும் வந்து பாருங்க ஃபேமிலியோட.
ஆக்ஷன் கிங் அவரோட ஆக்ஷன் கிங்கோட ஆக்டிங் எப்படி இருக்கு?
ஆ? ஆக்ஷன் கிங்கோட ஆக்டிங் சூப்பர் பிரதர், சொல்லவே தேவையில்ல. ஆக்ஷன் கிங் நல்லா இருக்கு.
இன்ட்ரோல் பிளாக்ல எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு பிரதர், எல்லாமே நல்லா இருக்கு. ஓவரால் படத்துக்கு எல்லாமே சூப்பரா தான் இருக்கு.
அனியோட மியூசிக்,
ஆ பிஜிஎம் சொல்லவே தேவையில்ல. ஹனி வேற நார்மலாவே சொல்ல தேவையில்ல. நல்லா இருக்கு,
யுவன் சங்கர் ராஜா கம்பேர் பண்ணும்போது கிளைமேக்ஸ் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு பிரதர், எல்லாமே நல்லா இருக்கு. நல்லா இருக்கு பிரதர், கிளைமாக்ஸ் சூப்பரா இருக்கு. பார்க்கலாம், வந்து ஒர்த்து தான் படம், பார்க்கலாம்.
என்ன மூவி பார்த்தீங்க?
இப்படி ஒரு கேள்வி வேறயா? இன்னைக்கு என்ன நாள், டேட் என்ன, அதை யோசிங்க, சொல்லுங்க பாப்போம்.
தெரியல.
தெரியலையா? தலை தரிசன நாள், இதுவே தெரியாம நீங்க எப்படி கேமரா தூக்கிட்டு வந்தீங்க? சொல்லுங்க.
மூவி
ஆஹ் கே- இப்படி ஒரு கேள்வி கேட்கலாமா? தலையோட படம் எப்படி இருக்கும்? மாசாதான் இருக்கும். சூப்பரா இருந்துச்சு உண்மையிலே. ஒரு ஹாலிவுட் மூவி பார்த்துட்டு வந்த ஒரு ஃபீல் சீரியஸாவே இருக்கும். நீங்க ஓவர் மாசு, இது வரைக்கும் அஜித் ரசிகர், அஜித்தோட படம் இல்ல தமிழ் படம் அப்படின்னு சொன்னாலே நம்ம என்ன சொல்லுவோம்? Mass dialogue, mass action scenes, mass songs, ஒரு நாலஞ்சு சாங் போடுறது, லவ் சாங்கு, அந்த மாதிரி சாங்ஸ் நிறைய போட்டு விடுறது, இந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லாம ரொம்ப சைலண்டா இந்த அளவுக்கு அஜித் சாரால நடிக்க முடியுமா அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கு சூப்பரா இருந்தது.
சரிக்கா, மத்தவங்க எப்படி பண்ணியிருந்தாங்க?
ஆஹ் ஆக்சுவலி வந்து அர்ஜுன் சாரா இருக்கட்டும், இந்த படம் முழுக்கவே பாத்தீங்கன்னா மத்த எந்த கேரக்டருமே கிடையாதுங்க. அஞ்சே அஞ்சு பேர் தான். அர்ஜுன் சாரு, அதுக்கப்புறம் நம்ம அஜித் சாரு, ரெஜினா அவங்க அவங்க வந்து இருப்பாங்க, த்ரிஷா மேம், அதுக்கப்புறம் நம்ம ஆரவ். இவங்க அஞ்சே பேரை வச்சு மட்டுமே கதை போகும். இதுல அதிகமா வந்து நம்ம Arjun sir and Arnav and Ajith sir இவங்களை வச்சுதான் போகும். த்ரிஷா மேம் தான் ஸ்டார்ட் அப். ஆனா வந்துட்டு எனக்கு என்ன இன்டர்வல்ல எல்லாம் வந்து த்ரிஷா மேம் தான் வில்லியோ நினைச்சிட்டு இருந்தேன். டோட்டலா அது இல்ல அப்படிங்கிற மாதிரி மாத்திட்டாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு அர்ஜுன், நம்ம வந்து அஜித் சார் தான் டபுள் ஆக்ஷன் மாதிரி வில்லன், அவர் தான் வில்லனாவும் இருந்து வெளில வந்து நடிக்கிறாரோ ஹீரோ மாதிரி அப்படிங்கிற மாதிரி எல்லாம் ஃபீல் பண்ணிட்டு இருந்தேன். கடைசி அதுவும் இல்லைன்ட்டாங்க. கடைசி வில்லன் வேற யாரோங்கிறத காமிச்ச விதம்லாம் நல்லா இருந்தது. எனக்கு ஃபர்ஸ்ட் ஹாப்ல எல்லாம் ஆனா உண்மையிலே டேரக்டர் மேல செம்ம கோவத்துல இருந்தேன். ஏன்னா அஜித் சார் எல்லாம் அடி வாங்கிட்டே இருக்காருங்க, அடிச்சுட்டே இருக்காங்க. அர்ஜுன் சார் அடிக்காரு, ஆர்னவ் அடிக்காரு, என்னடா போறவன் வரலாம் ரெஜினா முத கொண்டு ஓவரா சீனை போட்டு அடிக்க போகிற அளவுக்கு போறாங்க பாத்துக்கோங்களேன். என்ன போறவன் வரவெல்லாம் நம்ம சாரை போட்டு அடிச்சிட்டு இருக்காரு, டேரக்டர் என்னதான் பண்றாரு, வேடிக்கை பாக்குறாரு அப்படிங்கிற மாதிரிலாம் டேரக்டர் மேல அவ்வளவு கோவம் வந்தது. ஆனா செகண்ட் ஹாப்ல அந்த கோவத்துக்கு தண்ணியை ஊத்தி அணைக்கிற மாதிரி ஒரு காரோட ஒரே ஒரு ஃபைட் சீன் கொடுத்துருப்பாங்க. உண்மையிலே அந்த படத்திலே எனக்கு ரொம்ப பிடிச்சது அந்த சீன் தான். அந்த கார் ஃபைட் சீனுக்காகவே ஒரு பத்து டைம் பார்ப்பேன் நான்லாம் ஸ்கிரீன்ல. ஏன்னா பெரிய ஸ்கிரீன்ல ஏன்னா ஒன்ஸ் மோர் போட முடியாது, அந்த ஃபைட் சீனை மட்டும் ஒன்ஸ் மோர் போட மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அது இல்ல அப்படின்னா ஸ்லோ மோஷன்ல பாக்கணும்னு ஆசை. அப்படியே ஒரு ஒரு ஃப்ரேமா நிறுத்தி நிறுத்தி பார்க்கணும், அது எப்படி மேக் பண்ணாங்கன்னு முதல்ல பார்க்கணும். ஏன்னா அவ்வளவு தூரம் அந்த கார் ரெண்டு வாட்டி மூணு வாட்டி சொல்லலுங்க, சொல்லன்ட்டு திருப்பி நின்னு அந்த ஒரு எட்டுன்னு ஒரு விதமா போடுவார் பாத்தீங்களா, அந்த வேவ், அதெல்லாம் சூப்பரா இருக்கும். அதை தாண்டி அதுக்கு முன்னாடி வந்து நம்ம ஆர்னவ் தான் ஸ்டேரிங் கையில பிடிச்சிருப்பாரு, ஸ்டேரிங் தான் நான் நினைக்கிறேன் ஓகேங்களா. ஆக்சிலேட்டர் வந்து நம்ம அஜித் சாரோட கண்ட்ரோல்ல இருக்கிற மாதிரி இருக்கும். ஆஹ் ஒரு அந்த இடத்துலயே ஃபைட் நடக்கும். ஒருத்தரோட ரெண்டு பேரோட கார் வில்லன் கையில வந்து ஸ்டேரிங் இருக்கு, இவரோட இதுல வந்து ஆக்சிலேட்டர் இருக்கு, இதுக்குள்ள ஒரு ஃபைட்டு, அது எவ்வளவு சூப்பரா இருக்கும் யோசித்து பாருங்க. அந்த சீன்லாம் அவ்வளவு சூப்பரா இருந்தது. ரொம்ப சைலண்டா வின் பண்ணக்கூடிய படம் Vidaamuyarchi என்ன பொறுத்த வரைக்கும்.
சரிக்கா, ஆக்ஷன் கிங் அவங்களோட ரோல் அப்படிலாம் நல்லா பண்ணியிருக்காங்க.
புரியல.
ஆக்ஷன் கிங்குக்கு அந்த அளவுக்கு ரோல் இல்லை மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க.
அப்படிலாம் இல்லைங்க. எனக்கு என்னன்னா அஜித் சாருக்கு எந்த அளவுக்கு சைலண்ட்டு அதே நேரத்துல ஒரு ஹீரோயிசம் கொடுத்துருந்தாங்களோ அதே மாதிரிதான் அர்ஜுன் சாருக்குமே நிறைய இடங்கள்ல அவர் வந்து ரொம்ப சைலண்டா. இது வந்து எப்படின்னா ஒரு கிட்னாப்பிங் மாதிரிதான் ஓகேங்களா. ஆக்சுவலி வந்து ஒரு கிட்னாப் பண்ணி அவங்க ஆல்ரெடி மென்டலி அஃபெக்ட் ஆன ஒரு பர்சன்ஸ். ஸோ அவங்க எந்த அளவுக்கு இதை மாத்துறாங்க அப்படிங்கறதான் ஒரு கதையா கொண்டுட்டு வருவாங்க. ஸோ ஒரு ஃபாரின் மூவிஸ் எந்த அளவுக்கு ஸ்கிரீன் பிளே பார்க்க முடியுமோ கண்டிப்பா அந்த படத்துல ஸ்கிரீன் பிளே பார்க்கலாம். அதெல்லாம் கேமரா ஆங்கிள் டிஃப்ரெண்டான வேவ் லென்த் பார்க்கலாம். உங்க லொகேஷன் பார்க்கணும்னாலே அழகா ஒரு பெரிய ஸ்கிரீன்ல அந்த லொகேஷன் பாக்குற விதமா இருக்கட்டும். அஜித் சார் ஃபைட் பண்ணும்போது பேக்ரவுண்ட்ல பிஜிஎம் ஒண்ணு போடுவாரு பாருங்க, டான் டா டா டான் அப்படின்னு, அந்த ஒரு பிஜிஎம்காகவே பார்க்கலாம். அவ்வளவு சூப்பரா இருக்கு படம். உண்மையிலே படம் நல்லா இருக்கு. கதையை மட்டுமே கதையை ஃபேஸ் பண்ணி கதாநாயகன் அந்த கதையோட டிராவல் ஆகுற ஒரு படம் அப்படின்னா அது Vidaamuyarchiயா தான் இருக்கும் நான் நினைக்கிறேன்.
சரிக்கா, கிளைமேக்ஸ்.
மட்டும் சொல்லுங்கக்கா.
கிளைமேக்ஸ்ல உண்மையிலே ஃபைட் சீனுங்க. எனக்கு அந்த ஃபைட் சீன் ரொம்ப பிடிச்சிருந்தது. அதை தாண்டி எனக்கு வந்து ஒரு விஷயம் என்னன்னா, லாஸ்டா நம்ம அஜித் சார் வந்து த்ரிஷா மேம் கேட்பாங்க, இவ்வளவு நான் பண்ணிட்டேன் ஆனா என்னை ஏன் காப்பாத்தின அப்படின்னு சொல்லி கேட்கும்போது because I love you அப்படின்னு அஜித் சார் சொன்ன அந்த ஃபீல் இருக்கு பாத்தீங்களா, அதெல்லாம் வேற லெவல். அதோட கிளைமேக்ஸ் வேற எதுவுமே தேவையில்லைங்கிற அளவுக்கு இருந்தது. அவ்வளவு சூப்பரா இருந்தது.
சரிக்கா, நல்லா என்ஜாய் பண்ணிருக்கீங்க போல.
பயங்கரமா என்ஜாய் பண்ணேன்.
சரிக்கா, ஓகே, தேங்க்யூக்கா.
நல்லா இருக்கு.
நான் என்ன மூவி பார்த்துறீங்க?
புரியல சார்.
என்ன மூவி பார்த்துறீங்க?
நம்ம Vidaamuyarchi தான் நல்லா தரமா வந்திருக்கு.
எப்படி இருக்கு Vidaamuyarchi?
மதுரையில இருந்து வந்திருக்கேன். மதுரையில தேட்டர் நிறைய இருந்தாலும் இங்க நான் பாக்குறது நல்லா செலிப்ரேஷனா இருக்கும்னு வந்திருக்கேன். படம் நல்லா தரமா வந்திருக்கு சார்.
ஆக்டிங் எப்படின்னா இருக்கு?
ஆக்டிங் எல்லாமே சூப்பரா இருக்கு, எதுவுமே குறை சொல்ல முடியாது. பேக்ரவுண்ட் நல்லா இருக்கு. மியூசிக் இது காமெடி மட்டும் இல்ல, மத்தபடி எல்லாமே ஓகே சார்.
இன்ட்ரோடக்ஷன்லாம் எப்படின்னா இருக்கு?
நல்லா இருக்கு எல்லாமே. நல்லா கதையோட கதையா நல்லா ஸ்பீடா போகுது படம்.
ஆக்ஷன் கிங் அவங்களே எப்படி பண்ணிருக்காரு?
அது எல்லாமே தரமா இருக்கு. ஆ, வேற எதுவுமே குறை கிடையாது சார் படத்துல.
கிளைமேக்ஸ்லாம்?
கிளைமேக்ஸும் பக்காவா வந்திருக்கு. ஒன்னும் நல்லா தரமா தான் போயிருக்கு. காமெடி மட்டும் இல்ல சார் படத்துல, அது எல்லாமே நல்லா இருக்கு.
சரி, ஓகே.